இந்த எஸ்எஸ்கே இப்போ என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட தான் வந்து டீல் பேச போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுனால அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அப்படியே உள்ள இருந்து வந்து நிற்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே மேல ரொம்ப பயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எங்க ரேவதி இருக்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்களோ என்னமோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதே மாதிரி எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா கிட்ட ஒரு சில வீடியோ எவிடன்ஸை காட்டுறது மட்டும் இல்லாம ரேவதி எங்க இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிற இடத்துல இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாம இலக்கியா இப்போ பயங்கர அதிர்ச்சி ஆகிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ரேவதியையும் அவங்க மகனையும் காப்பாற்றணும்னு நினைச்சல, அவங்க மகனை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்ததுனால தான் இலக்கியாவுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா இந்த ஒரு பிளானை போட்டது நம்ம கௌதம். கௌதம் போட்ட பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இப்போ மறுபடியும் மறுபடியும் வசமா சிக்க போறான். அதுக்கப்புறம் தான் நம்ம இலக்கியாவுக்கு இந்த ஒரு விஷயம் தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என்ன விளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவுக்கு வந்து இப்போ என்ன தெரியல, அதாவது இலக்கியா வந்து இப்போ என்ன அப்படி பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா கௌதம் தான் வந்து இப்போ என்ன அவங்களோட மகன் அப்படின்ற விஷயம் வந்து இப்போ என்ன இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். பட் வந்து இப்போ என்ன கௌதம்க்கு தெரியாது. எஸ்எஸ்கே ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன ஒரு போட்டோவை காட்டி இவன் தான் வந்து இப்போ என்ன ரேவதியோட மகன், இவனை காப்பாத்துறதுக்காக தான் இவ்வளோ நீ வந்து போராடிட்டு இருக்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆரம்பத்தில் ஃபோட்டோவை காட்டாமையே இந்த எஸ்எஸ்கே வந்து இப்போ என்ன பேசிக்கிட்டு இருந்தான். கடைசியில் தான் வந்து இப்போ என்ன அவன் ஃபோட்டோ காட்ட உடனே அப்போ நம்ம கௌதம் தான் வந்து இப்போ என்ன உண்மையான மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நினச்சி நம்ம இலக்கிய அப்போ தான் வந்து இப்போ என்ன கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கே இருந்துட்டு அந்த ஃபோட்டோவில் ஒருத்தனை காட்டினாங்க பார்த்தீங்களா, அவங்க கொல்றதுக்காக தயாராக இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேவதியை நீ எங்கே ஒழிச்சு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக ரேவதியே என்னை தேடி வருவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு அதிர்ச்சியை வந்து இப்போ என்ன கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ நம்ம இலக்கியாவுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் புரிய வரப்போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.